வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் அணியினர் தனித்தனியாக கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். மறைந்த தமிழக முதலமைச்சரும் முன்னாள் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா அம்மையாரின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கரூர் மாவட்டத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமையில் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் எம் ஆர் விஜயபாஸ்கர் இரத்த தானம் செய்து துவக்கி வைத்தார். அவரைத் தொடர்ந்து மாவட்ட அளவிலான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் சின்னசாமி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதேபோல அதிமுக ஓபிஎஸ் அணியின் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆயில் ரமேஷ் தலைமையில் கரூர் பேருந்து நிலையம் அருகாமையில் அமைக்கப்பட்டிருந்த அலங்கார மேடையில் அமைந்திருந்த ஜெயலலிதா அம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் கணேசன், மாநில அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஏடிபி கணேசன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கட்சி தொண்டர்கள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அப்போது சாலையில் சென்ற ஆட்டோ, வேன், பஸ் உள்ளிட்ட வாகனங்களை நிறுத்தி அதில் பயணித்த பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.